முடிச்சிடலாமா, இதோ முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். 66 ரன்களுக்கு 5 விக்கெட் எடுத்து லஞ்ச் இடைவேளையில பாத்தீங்கன்னா திணறிக்கிட்டு இருக்காங்க. 2 பிளேயர் மட்டும் தான் இருக்காங்க. அதுல ஒருத்தரும் பாத்தீங்கன்னா பவுலரா போயிட்டாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு ஓஜி டீமா இருந்துட்டு இப்படி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது வெஸ்ட் இண்டீஸை பொறுத்தளவு பிரெயின் லாரா, சந்திரபால், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2K kids நம்மளுக்கு பிடிச்ச பிளேயர்லாம் பாத்தீங்கன்னா கைரன் பொல்லாடா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு பிராவோ, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பிளேயர், அப்புறம் கெயில், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய பிளேயர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு டீம் வந்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரகிள் அனுபவிக்குது அப்படின்னா சுத்தமா இன்னைக்கு மூணாவது நாள் தாங்க. மூணாவது நாளே வந்து இந்தியா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. 448 ரன் எங்களுக்கு போதும், ஆல்மோஸ்ட் 300 கூட வந்து பாத்தீங்கன்னா லீட் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து 200 உங்களுக்கு அதிகம்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க பேட்டிங்லாம் என்ன பண்ணவே இல்லை, இன்னும் 2 நாள் இருக்கு, இன்னைக்கு பண்ணோம்னா நாங்க ஒரு 600 700 கூட அடிப்போம், அதெல்லாம் வேணாம், அவங்களை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கும், அதெல்லாம் வேணாம், நாங்க வந்து டிக்ளேர் பண்ணிடுறோம், நீங்க பேட்டிங் பண்ணி எங்களுக்கு டார்கெட் கொடுங்க அப்படின்ற மாதிரி. எப்படி நீங்க ஒரு 30-40 ஓவர்ல வந்து சோழியை முடிச்சு விட்டு போயிருவீங்க, என்ன நாங்க அடுத்தடுத்து படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, நாங்க வேலையை பார்க்குறோம், மழை வேற வந்துட்டு இருக்கு, நாங்க வீட்டுக்கு போயிட்டு வேலையை பார்க்கறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வந்து ஒன் டே இருக்கு, பயலுக்கு விராட் கோலி ரோஹித் சர்மா வரப்போறாங்க, நாங்க போய் பிராக்டிஸை பண்றோம் அப்படின்ற மாதிரி அழகா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரே இந்தியா டீம் பொறுத்தளவு இல்லவே இல்லை. கிளீனா சூப்பரா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ஓப்பனிங் எடுத்தோடனே வந்து டிக்ளேர் பண்ணாங்க. இவர் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரை வச்சு ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா இல்லப்பா டிக்ளர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி டிக்ளேர் தான் பண்ணிட்டாங்க, இப்படி பண்றாங்களே, நம்ம ஏதாச்சும் ஒரு நின்று நிதானமா ஆடுவோம் அப்படின்ற ஒரு ஆக்ரோஷம் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ்ட வந்து யார்ட்டையுமே கிடையாது. பாத்தீங்கன்னா ஏதோ ஷார்ட் ஆடுறாங்க, இப்படி இப்படி ஃபிளிக் அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அப்படி அதை பார்க்கும்போதே ஜிம்பாவே டீமுக்கு விட கீழே விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு வளர்ந்து வர நாடுகளை எப்படி விளாண்டுட்டு இருக்குமோ அந்த மாதிரி விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு ஓஜி டீம் மாதிரியே இல்லை. இந்த டீமை தயவு செஞ்சு களைச்சு போட்டு ஒரு நல்ல பிளேயர்ஸ்களை வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்ற சொல்றதான் நம்மளுக்கு தோணுது. வந்தோடனே பாத்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சாங்க. சந்திரபால் அவங்களோட யாராச்சும் அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, கேம்பால ஏதாச்சும் அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுமே அவுட் ஆகிட்டு போறாங்க. அப்புறம் கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்டன் வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, கேப்டன் தானே ஒரு நின்று நிதானமா பையன், நம்ம பிரின்ஸ் மாதிரி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாருன்னு பார்த்தா அவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரன்களுக்கு வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. 66 ரன்களுக்கு 5 விக்கெட்டோட வந்து பாத்தீங்கன்னா லஞ்சும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பாத்தீங்கன்னா வந்திருக்காங்க. மழை பெய்யற மாதிரி இருக்கு. ஆனா இந்திய டீம் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கூலா நிதானமா விளையாண்டுட்டு இருக்காங்க. பூம்ரா அண்ணானே தேவையில்லப்பா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு விக்கெட்டே எடுக்கல, அவர் ஓவரே எங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஜடேஜா பாத்தீங்கன்னா அவரு 6-2 செகண்ட்ல ஓவர் போட்டுறேன், கொடுங்க இந்த பாலை மட்டும் கொடுங்க, டப்பு டப்புன்னு போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் பேட்டிங் தான் சூப்பரா பண்றாரு அப்படின்னா பவுலிங் ஒரு ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்துட்டாரு, சிராஜ் விக்கெட் எடுத்துட்டாரு, அப்புறமேட்டு குல்தீப் ஒரு விக்கெட் எடுத்து 5 விக்கெட்டுகள் போயிருச்சு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ லஞ்ச் இப்போ முடிஞ்சு இப்போ ஸ்டார்ட் பண்றாங்களா, ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு இப்போ வீடியோ முடிக்கிறதுக்குள்ள மேட்ச் முடிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் இருக்கு. எவ்வளோ ரன் வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஜெயிக்க போறாங்க, இன்னிங்ஸ் வெற்றி அடைய போறாங்க அப்படின்னு தான் இருக்கு. 10ஆம் தேதி தான் இருக்கு. நான் கூட நினைச்சேன் இப்ப சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு தான் பீக்ல இருக்கும் மேட்ச், மண்டே தான் மேட்ச் முடிய வேண்டியது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கே மேட்ச் முடிஞ்சு போச்சு. நான் வந்து இந்த வெஸ்ட் இண்டீஸ் தொடர் ஆரம்பிக்கும் போது நான் ஃபர்ஸ்ட் நாள் வீடியோலயே சொல்லியிருந்தேன், அதாவது வந்து 5 நாள்லாம் போவாதுங்க, ஒரு 3 நாள் 4 நாள் போறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தேன். எனக்கு என்ன ஒரு இதுன்னா, இதுவே வந்து இந்தியா டாஸ் ஜெயிச்சிருந்துச்சு, அந்த டாஸ் ஜெயிக்க மட்டும் இந்த சுப்மன் கில் தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒண்ணு கத்துக்கிட்டு வாங்க. தொடர்ந்து 6வது டாஸை வந்து தோக்குறார். அது மட்டும் ஏதாச்சும் பண்ணியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிருக்கலாம். இந்நேரம் இந்தியா 3வது நாள் கூட பேட்டிங் பண்ணும், அந்த அளவு திறமை வாய்ந்தது. 2 நாள் சாலிடா பாத்தீங்கன்னா பேட்டிங் வந்து சூப்பரா பண்ணி 650 ரன் அடிச்சிருப்பாங்க. 650 ரன் அடிச்சு திரும்பி வெஸ்ட் இண்டீஸை பவுலிங் பண்ண வச்சு 100 150 ரன்னை திரும்பி சுருட்டி இருப்பாங்க. திரும்பி பேட்டிங் பண்ணி 150 ரன் 200 ரன்னுக்குள்ள அவங்கள விட்டுட்டு பாத்தீங்கன்னா ஈஸியாவே சுருட்டி இருப்பாங்க. அது இன்னும் ஹிமாலய வெற்றியா இருந்திருக்கும். பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து நாங்க அதுக்கெல்லாம் உங்களை விட மாட்டோம், நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க பேட்டிங்கை வந்து எடுத்துட்டாங்க. அதுதான் வந்து ரொம்ப மன வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 50 ரன், இப்போ 66 நான் 100 ரன்குள்ள சுருண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு முன்னாடியே சுருனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கடைசியில 50 ரன் அடிக்க அவங்க திணறிக்கிட்டு இருந்தாங்க. கிரிவிஸ் மட்டும் பாத்தீங்கன்னா களத்துல இருந்து ஒரு 2-3 ஃபோர் அடிச்சு கொடுத்தாரு. அதனாலதான் வந்து ஒரு ரன் வந்து அங்கங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இல்லைன்னா அதுவுமே வராத மாதிரி போயிடும் அப்படின்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு முடிஞ்சிடும். அடுத்தா வந்து ஆஸ்திரேலியா சீரீஸ் இருக்கு. இப்போ 10th அன்னைக்கு திரும்பி வந்து வெஸ்ட் இண்டீஸோட செகண்ட் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா WTC final points டேபிள்ல பார்க்கும்போது இந்தியா வந்து கம்ஃபர்டபுளா சூப்பராகவே இருக்காங்க. அதனால எந்த ஒரு இதுவுமே இல்லை. சூப்பரா பாத்தீங்கன்னா WTC final போயிடுவாங்க. ஆஸ்திரேலியா வரப்போதா இல்லை வந்து சவுத் ஆப்பிரிக்கா வரப்போதா, அது மட்டும் தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்றதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்ன பண்ணணும், என்ன பண்ணா வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் இது பண்ணலாம், இல்லை யங்ஸ் பிளேயர்களை வந்து இறக்கணுமா? இப்போ இந்திய அணியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா யங் டேலண்டை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்த வந்து இறக்குறாங்க, பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறாங்க, சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு யங் பிளேயரா இருக்காங்க, அப்படி இருந்துமே அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்ல அன்சாரி ஜோசப்பா இருக்கட்டும், சமர் ஜோசப்பா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து எடுத்துட்டு வரணுமா இல்ல வேற யாராச்சும் கொண்டு வரணுமா, யங் டேலண்ட் வந்து உருவாக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆனா இன்னைக்கு கேஎல் ராகுல் சூப்பரான கேட்சை பிடிச்சாரு. அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் ரெட்டி தான் செம்ம கேட்சை பிடிச்சாரு. அவர் பார்க்கவே பாவமா இருக்கு. பவுலிங்கும் கொடுக்க மாட்டீங்க, ஃபீல்டிங் மட்டும் பண்ண வைக்கிறீங்க. ஒரு 2 ஓவர் கொடுத்தாலாச்சும் வந்ததுக்கு ஏதோ ஓவர் போட்டு போனேன்னு சொல்லுவேன்ல அப்படின்ற மாதிரி பேட்டிங் கிடைக்கவே இல்லை. பவுலிங் பாத்தீங்கன்னா ஒரு ஓவர் 2 ஓவர் கொடுத்தா கூட விக்கெட் எடுத்து கடைசி கட்டத்துல விக்கெட் எடுத்து அது கொண்டு அப்பா நானும் டெஸ்ட்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு போனா அது கூட கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.